தெலுங்கானாவில் திருமணத்திற்கு புறம்பான உறவை தடுத்ததால் கணவரின் அக்கா மகனுடன் சேர்ந்து கணவரை கொலை செய்த மனைவியின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தெலுங்கானா மாநிலம் நல்கொண்டா மாவட்டம் மட்குலப்பள்ளி மண்டலம் சித்தியதாண்டா கிராமத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதாகும் ராமாவத் ரவி மிரியாலகுடா மண்டலம் எடுகோட்ல தண்டாவைச் சேர்ந்த லட்சுமியை பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் செய்து கொண்டிருக்காரு. இவர்களுக்கு இரண்டு மகன்களும் இருக்காங்க. மூத்த மகன் சூர்யாபேட்டையில் படித்து வராரு. இளைய மகன் மனநலம் பாதிக்கப்பட்டவர். ரவி வெமுலப்பள்ளி மண்டலத்தில் உள்ள சல்குனூர் தனியார் நிறுவனத்தில் உதவியாளராகவும் பணிபுரிந்து வராரு. லட்சுமி ரவியின் அக்கா மகனான கணேசுடன் திருமணத்திற்கு புறம்பான உறவில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த விவகாரம் ரவிக்கு தெரிந்ததால் தம்பதியினரிடையே ஏற்பட்ட சண்டைக்கு பிறகு லட்சுமி ஒரு வருடம் முன்பு தனது சொந்த ஊருக்கு திரும்பிச் சென்றிருக்காங்க. ரவியின் பெற்றோர் பெரியவர்களிடம் பேசி லட்சுமியை மீண்டும் தனது வீட்டிற்கு அழைத்து வந்திருக்காங்க. இந்த நிலையில ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி கணவன் மனைவி இடையே மீண்டும் சண்டை ஏற்பட்டிருக்கு. ரவியின் தந்தை லட்சுமண நாயக் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மூத்த மகனை விடுதியில் விடுவதற்காக சூரியப்பேட்டைக்கு சென்றிருக்காங்க. அதே நேரத்தில் ரவி தாயார் வயல் வேலைக்கு சென்றிருக்காங்க. மாலையில் வீடு திரும்பிய போது மகனின் அறையில் லைட் எரிந்து கொண்டிருந்தால் கவனிக்காமல் இருந்திருக்காங்க. பிறகு விடிந்ததும் மகனும் மருமகளும் அறையை விட்டு வெளியே வராதால ரவியின் பெற்றோர் கதவை திறந்து பார்த்தபோது ரவி இறந்த நிலையில் கிடப்பதை கண்டிருக்காங்க. மருமகள் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்ட மகனுடன் காணாமல் போனதால் போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. போலீஸ் விசாரணையில் லட்சுமி இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள ஒரு தங்க நகை கடையில் வேலை செய்த ரவியின் அக்கா மகன் கணேசை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தது தெரிய வந்திருக்கு. குடிபோதையில் இருந்த ரவியை லட்சுமியும் கணேசும் தாக்கியிருக்காங்க. அவர் சம்பவ இடத்திலேயே உயிர் இழந்ததை போலீசாரும் கண்டறிஞ்சிருக்காங்க. கணேஷ், லட்சுமி மற்றும் அவரது மனநலம் பாதிக்கப்பட்ட இளைய மகனை போலீசார் தேடியும் வராங்க. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.